துலா லக்கணம் சார். நான் இப்பயும் சொல்கிறேன், ஒரு ஜாதகத்தில் சூரியனோ சுக்கிரனோ துலா லக்கணத்தை சேர்ந்துருந்துச்சுன்னா அவங்க நோய்வாய்ப்படுவாங்க, தேவையில்லா நோய்வாய்ப்பட்டு சங்கடப்படுவாங்கன்னு சங்கடப்படுவாங்க. சார் எனக்கு விருச்சக லக்கணம் சார், ஒரே ஒரு விருச்சிகத்தில் புதனோ இல்லை ரிஷபத்தில் புதனோ சம்மந்தப்பட்டிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த புதனோடு எந்த கிரகம் சேர்ந்துருந்துச்சுனாலும் அந்த பிரச்சனைகளை ஏற்படுத்துமா? பிரச்சனை ஏற்படுத்தும். தேவையில்லா பிரச்சனை ஏற்படுத்துமா? ஏற்படுத்தும். ஐயா எனக்கு Dhanusu லக்கணம், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனோ இப்போ வந்து சுக்கிரனோ சம்மந்தப்பட்டுச்சு அப்படின்னா இந்த Dhanusu லக்கணக்காரன் 10 வருட காலங்களுக்கு தேவையில்லாத கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, அவமானம், கெட்ட பேர் தேவையில்லாத வருமோ வரும். சார் எனக்கு மகர லக்கணம் சார், எனக்கு சூரியனோ செவ்வாயோ சம்மந்தப்பட்டுச்சுன்னா எதிர்பாராத கஷ்டங்கள், தேவையில்லா கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, அரசாங்கம் சம்மந்தப்பட்டது, அரசியல் சம்மந்தப்பட்டது, சமூகம் சம்மந்தப்பட்ட மக்கள் தொடர்பான பிரச்சனைகள் வருமோ வரும். சார் எனக்கு கும்ப லக்கணம் சார், என் ஜாதகத்தில் புதனோ இல்லை குருவோ சம்மந்தப்பட்டிருந்துச்சுன்னா இந்த ஜாதகம் மக்களோட மக்கள் பணம் சம்மந்தப்பட்டது, நிர்வாகம் பண்ண தெரியாமல் இருக்கிற பணத்தெல்லாம் கொண்டு போய் இறைச்சிட்டு அது எப்படி தான் செலவாகுதுன்னு தெரியாது, முதலே இருக்காது இந்த கும்ப லக்கணத்திற்கு. அதேமாரி மீன லக்கணம், மீன லக்கணத்துக்கு இந்த கிரகம் வந்து சுக்கிரனோ அல்ல சனியோ சேர்ந்துருந்துச்சுன்னா இந்த மீன லக்கணக்காரர்கள் இந்த 10 வருட காலங்கள் தேவையில்லாத அகலக்கால் வச்சு வாழ்க்கையில் மிகப்பெரிய போராட்டத்தில் கொண்டாந்து இந்த 12 லக்கணத்துக்கு இந்த கிரக சேர்க்கை இருக்கான்னு பாருங்கள். அவங்கவுங்க ஜாதகத்தில் இருந்தால் அந்தந்த காலகட்டங்கள் 2012, 2010, 2022, 2013, 2021 10 வருட காலங்கள் நீங்கள் வேணுன்றாலும் வேண்டாம் என்றாலும் இந்த தசாபுத்திகள் எது நடந்தாலும் இல்லை ALP லக்கணம் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு அந்த பாதிப்பை கொடுக்குமா? கொடுக்கும். இது ஒரு பொதுவான விஷயம்.